தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. வணக்கம் வணக்கம் வணக்கம். மயில் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, உலகில் முதன் முதலில் தோன்றிய சிவதலம் திரு உத்திரகோசமங்கை திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழா வருகின்ற வெள்ளிக்கிழமை 4/4/2025 ஆம் ஆண்டு வெகு விமர்சையாக சீரும் சிறப்புடன் நடைபெற இருக்கிறது. ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட திரு உத்திரகோசமங்கை மங்களநாதரும் மங்கள ஈஸ்வரியும் குடிகொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கும் திரு உத்திரகோசை மங்கை திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழாவை காண்பதற்கு வந்திருக்கோம். விழா ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றின நிகழ்ச்சியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே மயில் டிவியை புதிதாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ளே போகலாம், ஆண்டவனின் அருளை பெறுவதற்கு.
ॐ परिणो रुद्रस्य हेतुर्गणत्व परिद्वेषस्य दुर्मतिरगादोः
अवस्थिरामघवभ्यस्तनुष्वमीड्वस्तोकाय तनयाय मृडया
मीनुष्टमशिवतमः शिवो नः सुमना भव।
परमे वृक्षायुधन्निधाय कृत्तिं वसानाचरपिनाकं बिभ्रदागहि रुद्रस्तवानो अन्यन्ते अस्मिन् भवन्तु सेनाः।
सुविश्रुतं
मीढुष्टमशिवनम शिवो नः सुमना भव। परमे वृक्षायुधन्निधाय कृत्तिं वसानः चरपिनाकं बिभ्रदागहि धनुष्यायकानि धन्वा
अहं निष्कम्य चरद्स्वरूपं
अरहन्निधन्नयसे विश्वमभुव
मोदीयो रुद्रत्वरस्ति
त्वमन्ये रुद्रासुरो महोधिवस्तगुं सर्धो मारुतं वृक्षईशिषे
वादैररुणैर्याशिरङ्गयत्वं
आपो राजानमध्वरस्य रुद्रगुं होतारगुं सत्ययजगुं रोदस्याः
அக்னிம் புராதன யத்னோ ரஜத்தாதிரண்யரூபமவசே கிருணத்வ
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம் வியோமவ்யாபினே சர்வவியாபினே அனந்தாத அநாஸ்ருதாத சாஸ்வதாத நித்யம் யோகினே ஓம் நம சிவாய சிவாய தத்புருஷவக்ராத வாமதேவகுஷ்யாத ஓம் நமோ நமः
व्योमरूपाय शिवाय अनाथाय ध्रुवाय योगपीठसंस्थिताय ध्यानाहाराय सर्वप्रभवे ईशानमूर्धाय अघोरहृदयाय सद्योजातमूर्तये गुह्याय गुह्याय गोत्रे सर्वयोगाधिकृताय ज्योतिरूपाय
அனிதனாத சர்வவித்யாதிபாத பரமேஸ்வர பராத व्योमिन् व्योमिन् அரூபின் அரூபின் தேஜஸ்தேஜः அரூப அபூம அதாதே தூ தூ சர்வ மகேஸ்வர சத்பாவேஸ்வர யோகாதிபதே
अचेतन चेतन व्यापिन् व्यापिन् प्रथम प्रथम ज्योतिर्ज्योतिः अनन्त अभस्म नाना नाना परमात्मन् महादेवः महातेजः
முஞ்ச முஞ்ச சர்வ சர்வ
பிரமத பிரமத பவ பவ சர்வபூத சுகப்பிரத
भवोद्भव सर्वसान्निध्यकर अनर्चित अनर्चित
பிரம்மவிஷ்ணுருத்ரபத அசம்ஸ்கிருத அசம்ஸ்கிருத
पूर्वस्थिर पूर्वस्थित
சாட்சின் சாட்சின் பதங்க பதங்க
துர துர
पिङ्ग पिङ्ग सप्त सप्त शिव सर्वत ॐ नमः
ஞான ஞான சூக்ஷ்ம சூக்ஷ்ம சர்வ
சிவாய ஓம் நமோ நமः.
நக்ஷத்ரநாதோஜ்வலசேகராதா நதாபிலாச பிரதவைபவாதா
लाञ्छित विग्रहाय
தஸ்மை நகாராய நம சிவாய.
சிவாத கௌரி வதனா பிரசவித்த சூர்யாததக்ஷார்த்வரணாசகாயா
ஸ்ரீநீலகண்டாய விருஷபத்வஜாய தஸ்மை
தேவார்ச்சிதசேகராதா
वैश्वानरलोचनाय तस्मै नकाराय नमः शिवाय.
யக்ஷஸ்வரூபாத ஜட்டாதராதாः பினாகஹஸ்தாத சனாதனாதா
திவ்யாய
देवाय दिगम्बराय तस्मै यकाराय नमः शिवाय.
நக்ஷத்ரநாதோஜ்வலசேகராதாः நதாபிலாச பிரதவைபவாதா
लाञ्छित विग्रहाय तस्मै नकाराय नमः शिवाय.
மந்தாகினி மஞ்சுளசேகராதாः மனோத்பவத்வம்சபலோச்சனாதா
मन्दस्मितारुणपुरन्दराय तस्मै मकाराय नमः शिवाय.
समाबद्धपणीश्वराजाः शिलोचजापीश्वरकार्मुकादा
शिवानना भोजन श्रीमुखाजाः तस्मै शिकाराय नमः शिवाय।
वराजलोकस्य समुत्थितायाः वामाङ्गविन्यस्य नखात्मजादा
वक्रसमालग्नभिरेश्वराजाः तस्मै
सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि
तन्नो रुद्रः प्रचोदयात्।
ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानाम्।
உலகின் முதல் சிவத்தலமாக கருதப்படும் திரு உத்திரகோசமங்கை திருக்கோவிலின் தல விருட்சமாக கருதப்படுவது இலந்தை மரம். இந்த திருக்கோவிலில் இலந்தை மரம் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மரம்தான் இத்திருக்கோவிலின் தல விருட்சமாக கருதப்படுகிறது. இத்திருக்கோவிலில் மரகத நடராஜர் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே சந்தனம் கலைத்து பக்தர்களுக்கு காட்சி தரும் மரகத நடராஜர் இந்த ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு சந்தனம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அருளுகிறார். மேலும் இத்திருக்கோயில் பழம்பெரும் கதைகளுடன் மண்ணில் புதைந்து கொண்டிருக்கும் இத்திருக்கோவிலில் உள்ள கல் தேர் மிகவும் பிரபல்யமானவை. இத்திருக்கோவிலில் உள்ள இந்த கல் தேருக்கு பழம்பெரும் கதைகளும் உண்டு. பல பல தரப்பு மக்கள் பலவிதமாக இத்திருக்கோயிலில் உள்ள கல்தேரை பற்றி பல கதைகள் கூறினாலும் தூத்துக்குடியைச் சார்ந்த சங்கரப்பேரி நயினார்புரம் பகுதியைச் சார்ந்த மக்களுக்கு இத்திருக்கோவில் பூர்வீகமாக கருதப்படுகிறது. இத்திருக்கோவில் உள்ள கல்தேருக்கும் அப்பகுதியைச் சார்ந்த மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உடையதாக கருதப்படுகிறது. அவர்கள் பல கதைகளை சொன்னார்கள். அது உண்மையா என்று சரியான விளக்கம் கிடைக்காததால் அந்த கதையை நான் வெளியில் கூற விரும்பவில்லை. இந்த கல்தேர் பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இத்திருக்கோயில் உள்ள கல்தேர் பல பல நூறு ஆண்டுகள் ஆண்டவனை சுமந்த கல்தேர் மண்ணில் புதைந்து கொண்டிருக்கிறது. அதை சரி செய்து வருங்கால சந்ததிகளுக்கு அதை அடையாளம் காட்ட இது துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இத்திருக்கோவிலில் உள்ள கல்தேரை புதுப்பித்து வருங்கால சந்ததிகளுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று எங்களது மயில் டிவி வாயிலாக இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். பல நூறு ஆண்டுகள் காட்சியளித்த கம்பீரமாக காட்சியளித்த இத்திருக்கோயிலில் உள்ள கல்தேர் இன்று மண்ணில் புதைந்து கொண்டிருக்கிறது. இதை மீட்டு சரி செய்ய வேண்டும் என்று எங்களது கோரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஹாம் ஹ சிவாஸ்திராத ஓம் ஹாம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஆம் ஓம் ஹாம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சாந்திம் குரு குரு. சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஹாம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ சாந்திம் குரு குரு.
ஓம் ஹாம் ஹ சிவாஸ்திராத ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சர்வதோஷ
ஒவ்வொரு பாகங்களிலும் எம்பெருமானுடைய கடாட்சமானது பரிபூர்ணமாக இருக்க வேண்டியும், எம்பெருமானுடைய திசா சாந்தியர்த்தம் அந்த திசையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாதைகளும் நிவர்த்தியாகும் பொருட்டும் சிறப்பான முறையிலே அஸ்திரஹோமங்களானது தெரிவிக்கப்பட்டு மூர்த்தி ஹோமம் எம்பெருமானுடைய திருமேனியிலே இருக்கக்கூடிய அந்த சாநித்தியமானது பரிபூர்ணமாக இருக்க வேண்டியும். நாம்.